මේ ආනයන ක්‍රියාවලියේදී මොකද
இந்த இறக்குமதியின் போது நாங்கள் கவனிக்க வேண்டும். தற்போது தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்தியாவில் உப்பு ஒரு கிலோவின் விலை எவ்வளவு? இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற போது 200 மடங்கால் அதிகரிக்கப்படுகின்றது.
කැමති නම් උත්තර දෙන්නේ. දැන් ආයේ ආර්ථිකයේ කැරට් ගැන අහලා වැඩක් නැහැ නේ ඒකයි.
ලුණු ආනයනය
நாம் திறந்த சந்தை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்துள்ளோம். இறக்குமதி செய்பவர்கள் உணவு கட்டுப்பாட்டு அதிகார சபையில் அனுமதி பெற வேண்டும். இலங்கை உப்பு இறக்குமதி செய்யப்படும் போதுள்ள சட்டத்தில் அந்த விடயம் இருக்கின்றது. தற்போது 2,68,000 மெட்ரிக் டன் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பெறப்பட்டுள்ளது. நாம் நினைக்கவில்லை அவ்வளவு கொண்டு வர வேண்டி வரும் என்று. இதுவரை 16,000 மெட்ரிக் டன் உப்பு நாட்டுக்கு வந்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் ஒவ்வொரு கிலோ உப்பிலும் அயடின், நன் அயடின் ஒரு கிலோ உப்பின் அதிகபட்ச விலை 84-85 ரூபாவாகும். ஆக குறைந்த விலை 60 ரூபாவுக்கும் 70 ரூபாவுக்கும் நடுத்தர விலைக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் சந்தையில் 120 ரூபாவிலிருந்து 280 ரூபா வரை விற்பனை செய்ய முயற்சிக்கப்படுகிறது. இது தவறான விடயம். தட்டுப்பாடு உள்ள காலத்தில் அதிக லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம் என இறக்குமதியாளர்களுக்கு நாம் அறிவித்திருக்கின்றோம். இதன் மூலம் நுகர்வோருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமாயின் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கையை எடுப்போம்.
ඒක නවත්තන්න අවශ්‍ය කරන පියවර ගන්නවා.